அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam YouTube channel. நீங்கள் கோவில்களில் போய் சுவாமி தரிசனம் பண்ணும் பொழுது நீங்கள் கேட்ட வரம் உங்களுக்கு கிடைக்க வேண்டுமா? எந்த பிரார்த்தனைக்காக ஆலயத்துக்கு சென்று நீங்கள் வேண்டுதல் வைக்கின்றீர்களோ அந்த பிரார்த்தனை நடைபெற வேண்டுமா? ரொம்ப எளிமையான பழமையான ஒரு சூட்சமம் இப்பொழுது உங்களுக்காக சொல்லித்தரப்போகின்றேன். கோவில், அது எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, ஆண் தெய்வ கோவில், பெண் தெய்வ கோயில், நவகிரக கோயில், எந்த ஆலயமாக இருந்தாலும் அந்த ஆலயத்தின் மூலவருக்கு தீப ஆராதனை நடக்கும் பொழுது, அதாவது ஆலயத்தின் மூலவருக்கு அபிஷேகம்லாம் முடிந்து தீப ஆராதனை காட்டுவாங்கல்ல, அந்த தீப ஆராதனையின் போது அந்த தீபத்தை தரிசனம் செய்து சுவாமியையும் தரிசனம் செய்து கொண்டே குலவை சத்தம் எழுப்பினால், குலவை சத்தம்னா உங்களுக்கு தெரியும், நம்ம பொங்கல் சமயத்தில் பொங்கல் இடும்போது அந்த குலவை சத்தம் எழு எழுப்புவோம். இந்த குலவை சத்தம் ஆலயத்தில் தீப ஆராதனை நடக்கும்போது நீங்கள் எழுப்பி உங்கள் வேண்டுதலை வைத்தால் நிச்சயமாக அந்த வேண்டுதல் உடனே நடக்கும் என்பது முன்னோர்களின் வாக்கு. முயற்சி செய்து பாருங்க, நிச்சயமாக இது நடக்கும். அது எந்த ஆலயமாக இருந்தாலும் தீப ஆராதனை காட்டும் போது குலவை சத்தம் எழுப்பி உங்கள் பிரார்த்தனையை வைத்தால் நிச்சயம் அந்த பிரார்த்தனை நடக்கும். அன்பானவர்களே, மாந்திரிக கலை என்பது மிக மிக புனிதமான ஒரு கலை. இந்த மாந்திரிக கலையை நீங்கள் வீட்டில் இருந்தபடியே இருபத்தி ஒரு நாளில் மிக எளிமையாக கற்றுக்கொண்டு உங்கள் முன்னேற்றத்திற்கு பயன்படுத்திக் கொள்ளலாம். உங்களை தேடி வருபவர்களுக்கும் இதை தொழிலாக சேவையாக செய்யலாம். உங்களுக்கு தேவையான எல்லா மாந்திரிக பொருட்களும் மூலிகைகளும் எங்களிடமே குறைந்த விலையில் பெற்றுக்கொள்ளலாம். தற்பொழுது இந்த இருபத்தி ஒரு நாள் வாட்ஸ்அப் பயிற்சி தனிப்பட்ட முறையில் தந்து கொண்டிருக்கின்றேன். கட்டண விவரம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிற மாக்காளியே நமக.